ஹாய் மக்களே, என்னதான் இவர் ஈஸியாக எடுத்துக்கிட்டாலும் பிக் பாஸ் வந்து தன்னுடைய பதவியை பறிச்சதுக்கு அப்புறமும் இவர் வந்து அவருடைய செயலில் தொடர்ந்து ஈடுபட்டிருந்தாலும், ஓகே, சிரிப்பு, காதல், லைட்டா தடவல், இந்த மாதிரியான விஷயங்கள்ல அவர் ஈடுபட்டிருந்தாலும் கூட ஒரு கேப்டனா அவருடைய பதவியை சரியா செய்யாததுக்கு வந்து அவருக்கு வந்து லெஃப்ட் ரைட் வாங்கப்படணும் அப்படின்னு எத்தனை பேர் விரும்புறீங்க? யாரை பத்தி பேசுறேன்னு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மிஸ்டர் துஷார். மிஸ்டர் துஷார், உங்களுக்கு இன்னைக்கு செய்கை இருக்கும், ரெடியா இருந்துக்கோங்க. என்ன மக்களே, அப்படித்தானே சொல்லணும்? நேத்தே முடிஞ்சிருக்கும். பட் துஷாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு டிஃபெக்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரோரா. அரோரா வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து என்ன கேட்டகரியில் நம்ம வைக்கிறது அப்படின்னே தெரில. பட் அரோரா அவங்களுடைய திறமைகளை காட்டி அவங்களுடைய என்ன சொல்றது, ஒரு மாதிரி டேலண்ட்டுன்னு மட்டும்தான் நம்ம சொல்ல முடியும், வேற எதுவும் சொல்ல முடியாது. Because ஏன்னா அவங்களே சொல்கிறாங்க என்ன மாதிரியான ஒரு கேட்டகரியில் நம்மளை எடுத்திருக்காங்க, நான் உள்ள வந்தால் என்ன பண்ணுவேன் அப்படின்னு பார்க்கணும் அப்படின்றக்காக என்ன உள்ள எடுத்து போட்டிருக்காங்கன்னு. ஸோ அவங்க பண்ணக்கூடிய விஷயங்களை நம்ம பார்க்குறோம். ஸோ அந்த கேட்டகரியில் வந்து அவங்க ஒரு அவுட் பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லலாம். யாராலையும் அந்த கேட்டகரியில் இந்த அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியுமான்னு தெரியல. Because ஏன்னா அப்படியே துஷாரை முடிச்சுட்டு கமருதீனுக்கு தாவுறது, கமருதீனை முடிச்சுட்டு துஷாருக்கு தாவுறது, இதெல்லாம் வந்து it is wonderful யார். That is not easy to do. So Aurora வந்து பார்த்தீங்கன்னா துஷாரை முடிச்சது நேற்று இவர் ஹிண்ட் கொடுத்த மாதிரி எல்லாரும் சொல்கிறாங்க. விஜய் சேதுபதி ஹிண்ட் கொடுத்ததா எல்லாரும் சொல்கிறாங்க போல, துஷாருக்கு பார்த்துருந்துக்கங்க அப்படிங்கிற மாதிரி. ஹிண்ட் கொடுத்தாலும் இவர் திருந்துவாரா அப்படிங்கிறது தெரியல, பொறுத்திருந்து பார்க்கணும். பட் எப்படி இருந்தாலும் கேப்டனாக அவர் பண்ணாத விஷயங்களுக்கு, எதுக்கும் நடுவுலையே இல்லாத இருக்கு, டாஸ்கில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சாதகமாக சில விஷயங்களை பண்ணதுக்கு, கேள்வி கேட்காத இருக்கு, சும்மா சண்டை போட்டு இருந்திருக்கு, இதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து வந்து நாளைக்கு கண்டிப்பாக, நாளைக்குன்னா இன்னைக்கு அடி விழுகும்னு நினைக்கிறேன். கருத்துக்களை பதிவிடுங்க, அடி வாங்கட்டும்.